Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் lunch box recipe தான் பார்க்க போகிறோம். டெய்லி பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் பிரச்சனையாகவே இருக்கும். இன்றைக்கி ஒரு லஞ்ச் பாக்ஸ் பார்க்க போகிறோம். அது சிம்பிளான சட்டுன்னு செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு லஞ்ச் பாக்ஸ். நீங்கள் வந்து இதுக்கு என்ன சைடிஷ் வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம், அது உங்கள் விருப்பம். இப்போ வாங்க பார்க்கலாம்.
அதுக்கு தேவையானது என்னென்னு பார்க்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பார்த்திங்கன்னா வேர்க்கடலை எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் உளுந்து, வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன். உங்களுக்கு கருப்பு உளுந்து இருந்தாலும் எடுத்துக்கலாம். அப்புறமா கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை ஸ்பூன் மல்லி, ஒரு நாலு வரமிளகாய், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். இப்போ இதை தான் வறுக்க போகிறோம். உளுந்து போட்டு வறுத்துக்கலாம். உளுந்து வந்து லைட்டாக கலர் மாறி வரட்டும், அப்புறமா மற்றதெல்லாம் சேர்த்துக்கலாம். உளுந்து லைட்டாக கலர் மாறிடுச்சு. இதில் வேர்க்கடலை சேர்த்துருவோம். அடுத்து க எள்ளு, எள்ளு வந்து கருப்பு வெள்ளை, உங்களுக்கு எந்த எள்ளு இருக்கோ அந்த எள்ளு சேர்த்துக்கோங்க. அடுத்து நாலு வரமிளகா, காரத்தை பொறுத்து மிளகா, மல்லி, சீரகம், அப்புறமா தேங்காய், கொஞ்சம் கருவேப்பிலை. இதை பொன்னிறமாக வறுத்துருவோம். நல்லா வறுத்து மணம் வரும். அப்புறமா அந்த எள்ளெல்லாம் பார்த்திங்கன்னா படபடன்னு வெடிக்க ஆரம்பிக்கும். அந்த மாதிரி வறுத்துக்கோங்க. இது கூட கொஞ்சம் ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா எல்லாத்தையும் பொன்னிறமாக வறுத்தாச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். ஆற வச்சு அரைச்சிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் கடுகுளுந்து, கொஞ்சம் வெங்காயம், அடுத்து பச்சை மிளகாய் ரெண்டு. உங்கள் காரத்தை பொறுத்து, உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அதை பொறுத்து மிளகாய் சேர்த்துக்கோங்க. தேவையான உப்பு, அடுத்து மஞ்சள் தூள் கொஞ்சம், கொஞ்சம் தண்ணி, ஒரு கை, நம்ம கையில் ஒரு கையளவுக்கு தண்ணி. அவ்வளோதான். வெந்துச்சுன்னா தேங்காய் போட்டு இறக்குறது தான். அவரைக்காய் நல்லா வெந்துடுச்சு. இந்த டைமில் கொஞ்சம் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி பொரியல் செஞ்சிட்டோம்னா நம்ம வீட்டில் நார்மலாக லஞ்சுக்கு செய்கிற ரைஸுக்கும் சரியாக இருக்கும். குழம்பு எதுனா செஞ்சோம்னா அந்த பொரி அதுக்கும் இந்த பொரியல் ஓகேவாக இருக்கும். அப்புறம் வெரைட்டி ரைஸ்க்கும் இதை கொஞ்சம் கொடுத்து விட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அதனால தான் நம்ம டூ இன் ஒன்னாக செஞ்சிட்ருக்கோம். அவ்வளோதான். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை பவுட்ரு பண்ணி எடுத்துடலாம். பவுட்ரு அரைச்சாச்சு. இப்போ தாளிச்சிடலாம். எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் கடுகுளுந்து, அடுத்ததாக ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, கொஞ்சம் கலர் மாறட்டும். லைட்டாக ஒரு அந்த சூடு ஏறினா கூட போதும். அதுக்கப்புறம் மற்றதை சேர்த்துக்கலாம். இல்லைன்னா வறுபடாது கடலைப்பருப்பு. அதனால் கொஞ்சம் லைட்டாக கலர் மாறிடுச்சு பாருங்கள். இந்த டைமில் வேர்க்கடலை சேர்த்துடலாம்.
நல்லா கொஞ்சம் தாளிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா வேர்க்கடலையும் கடலைப்பருப்பும் கொஞ்சம் நல்லா அதிகமாக சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் சேர்க்குறீங்கன்னா அதில் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டிங்கன்னா சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த கடலைப்பருப்பு வேர்க்கடலையும் கடிப்படுறதுக்கு அந்த சோறோடு சேர்த்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு வரமிளகா, அடுத்து கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயத்தூள், அவ்வளோதான். இப்போ சாதம் போட்டு கிளறிக்கலாம். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு பேர் சாப்பிடக்கூடிய அளவுக்கு தான் ரைஸ் போட்டு கிளற போகிறேன். அடுத்ததாக வேர்க்கடலையை பவுட்ரு பண்ணி எடுத்திருக்கேன். இதை சேர்த்துடலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டால் போதும். சேர்த்துட்டு கலந்து விட்டுருவோம். நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டேன், அந்த அளவுக்கு பத்தலை, அதனால எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்பூன் போட்டு லைட்டாக உப்பு தூவிக்கிறேன். நான் ரைஸில் உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கேன், இருந்தாலும் லைட்டாக பத்தாது இல்லையா, அதுக்காக உப்பு பார்த்துட்டு சேர்த்துக்கிட்டேன். நீங்களும் உப்பை பார்த்து சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், verkadalai sadam ready ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். மீதி இருக்கிற இந்த பவுடரை வந்து நம்ம ஒரு பாட்டிலில் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். பொரியலும் ரெடி ஆயிடுச்சு, verkadalai sadam ready ஆயிடுச்சு. வேர்க்கடலைக்கு நான் வந்து அவரைக்காய் பொரியல் வந்து சிம்பிளாக இருக்கட்டும் அப்படின்னு தான் அவரைக்காய் பொரியல் பண்ணேன். அவரைக்காய் பொரியலும் இது கூட சேர்த்து பிசைஞ்சு ஒன்றா வச்சு சாப்பிடுங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இது போல் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கு ட்ரை பண்ணி பாருங்கள்.